வணக்கம் நண்பர்களே. வசி பூஜை வந்து செய்யணும் அப்படின்னா இரண்டு பாவையும் தனித்தனியாக வைக்கணும். இரண்டு பாவை செஞ்சு தனித்தனியாக வச்சு பூஜை செய்யணும். இரண்டு பாவைக்கும் 2 அடி கேப் இருக்கணும். ஏன்னா ஏற்கனவே பிரிஞ்சு தான் இருப்பாங்க. அவங்க ரெண்டு பேர்த்தையும் ஒன்று சேர்த்து வைக்கணும் அப்படின்னா இரண்டு பாவையும் தனித்தனியாக வைத்து மந்திரத்தை வந்து 1008 ஜபித்து கோழி பலி தந்து இரண்டும் ஒன்றாக சேர்த்து கட்டி மயானத்தில் நம்ம புதைக்கணும். நம்ம வித்தியாசனம் பிரிக்கணும் அப்படின்னா மட்டும்தான் இரண்டு பாவையும் ஒன்றாக சேர்த்து வைத்து பூஜை பண்ணி 1008 மந்திரம் ஜபித்து கோழி பலி தந்து தலகளாத வந்து பாவையை திருப்பி தனித்தனியாக வைக்கணும். இப்படி செஞ்சால் மட்டும்தான் வெற்றியாகும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாச்சும் டவுட்டாக எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க, நான் கண்டிப்பாக சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நன்றிங்க.